சுமத்ரன் மஸ்தானுக்கு எஸ், மற்றவர்களுக்கு நோ, அனுர அரசின் நிலைப்பாடு. வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக செயற்பட்ட சட்டத்தரணிகளை விமர்சித்த இளைஞனை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு. இரு குழுவினரிடையே ஏற்பட்ட மோதலில் 17 வயது இளைஞன் பலி. ஜனாதிபதி அனுரவின் தாயார் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு முன்வைக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு. அனுரவை வாழ்த்த இலங்கை வந்த புலம்பெயர் தமிழன். அனுரவின் பின்னால் இளைஞர்கள் சென்றால் அவர்களை விட முட்டாள்கள் யாருமில்லை, கஜேந்திரகுமார் பகிரங்கம். வன்னி உட்பட வடக்கை சேர்ந்த அபிவிருத்தி அரசியலை முன்னெடுப்பதாக கூறும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தமிழரசு கட்சியை சேர்ந்த சில முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பலர் தேசிய மக்கள் சக்தியில் நேரடியாக போட்டியிட வாய்ப்பு கேட்டிருந்தனர். சிலர் எமது தனிப்பட்ட சின்னத்தில் போட்டியிட்டுவிட்டு அனுர அரசில் இணைவது தொடர்பில் பேசியிருந்தனர். ஆனால் அனைவரது கோரிக்கைகளையும் பரிசீலித்து விசாரணை செய்த தேசிய மக்கள் சக்தி ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்காதவர்கள் என்ற அடிப்படையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமத்ரன் மற்றும் மஸ்தான் ஆகிய இருவரும் விரும்பினால் எதிர்வரும் பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி ஊடாக போட்டியிடலாம் அல்லது அவர்கள் தேர்தல் முடிந்தால் பிறகும் விரும்பினால் தேசிய மக்கள் சக்தியில் இணைந்து கொள்ளலாம் என கூறப்பட்டுள்ளது. அதிலும் எதிர்காலத்தில் சுமத்ரனுக்கு தேசிய பட்டியல் கொடுத்து அமைச்சர் பதவி கொடுக்கவும் அனுர அரசு தயாராக இருக்கிறது. ஏனையவர்களுக்கு நோ, உங்களை சேர்த்துக் கொள்ள மாட்டோம் என்பதே அனுர அரசின் பதில். எதிர்காலத்தில் இந்த நிலைப்பாட்டில் தேசிய மக்கள் சக்தி உறுதியாக இருக்குமா இல்லையா என்பதை எதிர்வரும் பொது தேர்தலான் முடிவுகள் சொல்லும். மன்னார் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த வைத்தியர் அர்ச்சுனா வழக்கு விசாரணை தொடர்பாகவும் நீதிமன்றத்தின் சுயாதீன விசாரணையை விமர்சித்து முகநூலில் பதிவிட்ட இளைஞன் ஒருவரை எதிர்வரும் 15ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த உத்தரவானது நேற்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மன்னார் சட்டத்தரணிகள் சார்பாக இந்த இளைஞருக்கு எதிராக மன்னார் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மன்னார் பகுதியைச் சேர்ந்த இந்த இளைஞன் வைத்தியர் அர்ச்சுனா உள்ளடங்களாக நிலுவையில் உள்ள வழக்கு விசாரணைகள் குறித்தும் மன்னார் நீதிமன்றம் சட்டத்தரணிகள் மற்றும் போலீசாருக்கு எதிராகவும் அவநம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையிலும் முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருந்தமை தொடர்பிலும் மன்னார் சட்டத்தரணிகள் ஊடாக மன்னார் நீதிமன்றத்தில் இளைஞருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இளைஞன் கடந்த மாதம் மன்றில் முன்னிலையாகாத நிலையில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருந்தார். இதன்போது இளைஞன் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்ட நிலையில் அவரை எதிர்வரும் 15ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இளைஞர் வைத்தியர் அர்ச்சுனா உள்ளடங்களாக சில வழக்கு விசாரணைகள் குறித்து நீதிமன்றம் சட்டத்தரணிகள் மற்றும் போலீசாரை விமர்சித்து முகநூலில் பதிவிட்ட நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி டெனிஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
மாத்தளை மகவல உல்பத்த பிரதேசத்தில் இரு குழுவினரிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் 17 வயதுடைய இளைஞன் ஒருவரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்குதலுக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் மடவளை உள்பத்த பிரதேசத்தைச் சேர்ந்த 55 வயதுடைய நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான நபரிடமிருந்து தாக்குதலுக்கு பயன்பட்டதாக தெரிவிக்கப்படும் இரும்பு கம்பி, முகக்கவசம் மற்றும் பல கூரிய ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனைய சந்தேக நபர்கள் தப்பி சென்றுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை மகவெல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தாயாரின் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் தாயார் வசித்த வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KBS Kumarasiri தெரிவித்துள்ளார். இந்த வீடு தற்பொழுது மூடப்பட்டுள்ள போதிலும் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பை நீக்குதல், காலிமுகத்திடலில் வாகனங்களை காட்சிப்படுத்துதல் ஆகியன அரசியல் கண்காட்சி நடவடிக்கை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமக்கு அரசியல் ரீதியாக எவரிடமிருந்தும் அச்சுறுத்தல்கள் இல்லாத போதிலும் அநேகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அச்சுறுத்தல்கள் காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது அரசாங்கத்தின் கடமை எனவும் ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் அதற்கான பொறுப்பினை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நேரில் சந்தித்து வாழ்த்துவதற்கு மலேசிய தமிழ் தொழிலதிபர் ஒருவர் இலங்கை வந்தடைந்துள்ளார். யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்ட எட்மன் என்ற தொழிலதிபரே இவ்வாறு இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியாக மோசமான நிலையில் இருந்த இலங்கை நாட்டை அனுரகுமார திசாநாயக்க பொறுப்பெடுத்திருப்பது தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். அனுரகுமாரவை வாழ்த்துவதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு தேவையான வழிகாட்டல்களை குறிப்பாக எழுதி வைத்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் JVPக்கு பின்னால் இளைஞர்கள் சென்றால் அவர்களை விட முட்டாள்கள் யாருமில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கில் உள்ள சில இளைஞர்கள் JVPயை ஆதரிப்பதாக கூறுகின்றனர். ஆனால் எமக்கு அவ்வாறு ஆதரிப்பதாக எதுவும் தெரியவில்லை. இதற்கு பல காரணங்கள் உள்ளன. இந்த போர் இடம்பெறுவதற்கு முழுமையான ஆதரவை JVPயே வழங்கியது. இந்த நிலையில் தற்போது ஒற்றை ஆட்சிக்குள் இருக்கக்கூடிய 13ஆம் திருத்தத்தை விட மோசமான தமிழர்களை ஏமாற்றுவதற்காக ஒரு நிமித்த நாடு என்ற சட்டத்திற்கு அறியாத சொற்பதத்தை பயன்படுத்துகிறார்கள். இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் JVPக்கு பின்னால் இளைஞர்கள் செல்வார்கள் என்றால் அவர்களை விட முட்டாள்கள் யாருமில்லை எனவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்டுள்ளார்.